வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 63 சென்ட் விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் வரணுங்க இந்த பூமிக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா கிழமையில அதிகமாகவும் தென்மடல் கம்மியாகவும் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. கிழமையில அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஏற்ற பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு பென்சிங் பண்ணுற செலவு மிச்சங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. கிணறு கிடையாதுங்க, போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. இந்த பூமி பக்கத்துலேயே பாருங்க வீடு இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. கரெக்டாக 2.5 கிலோமீட்டருக்கு. இங்கிருந்து மெயின் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் வந்து மெயின் வாய்க்கால் வந்துருங்க. பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்டச்சாலை இருக்குதுங்க. வந்தால் போனாலும் வந்து பயம் இல்லைங்க தங்கறக்கெல்லாம். நல்லா மண் வளம் உள்ள பூமிங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 13 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டரும் கரெக்டாங்க. Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 2.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வழி பார்த்தீங்கன்னா வாயு மொழி உள்ளே போகிற மாதிரி ஓப்பன் விட்டுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏபி கிளை வாய்க்காலுங்க. இது வந்து தார் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. இது ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 63 சென்ட்டுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. தார் ரோடு பேஸே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க 2.63ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.